அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி கருவறையில் தினம் தினம் நடக்கக்கூடிய பல அதிசய நிகழ்வுகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலாதோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருக்குது. இந்த பாறைகளோட வயது 250 கோடி வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டு இருக்கக்கூடிய இடம் தெரியும். உலோக சிலையானது உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எதுவுமே அடையாளம் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையாக எடுத்துக்கொண்டாலுமே சுரசுரப்பாக இருக்கும். ஏழுமலையானின் திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல இருக்கு. ஏழுமலையான் விக்கிரகத்தின் நெத்திச்சுட்டி, காலணிகள், புருவங்கள், அது மட்டும் இல்லாமல் நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்கு. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனாலும் ஏழுமலையான் சிலா தோரணத்தில் இருக்கக்கூடிய பாறைகளை தடவினால் பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு 365 நாட்களுமே பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. ஆனால் எந்த ஒரு வெடிப்பும் ஏற்படுவது இல்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலை எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குது. திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலையில் 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுது. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பீதாம்பரத்தால் வியர்வையை ஒற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்காக முன்னதாக நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்கிறதாக சொல்லப்படுது. திருப்பதி ஆலயம், அதன் வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள், சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய நிகழ்வாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி திருக்கோவில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், வடை, முறுக்கு போன்றவை அதிக அளவில் தயார் பண்ணுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியம் கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகர படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகர படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நிவேத்தியமாக செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையானின் உடை 21 முழ நீளமும் 60 கிலோ எடையும் கொண்ட புடவை, பட்டு பீதாம்பரம். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் 12,500 ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே வஸ்திரம் சாத்துறாங்க.
இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் 3 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். உள் சாத்து வஸ்திரம் ஒரு செட்டு 20,000 ரூபாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 15 வஸ்திரங்கள் சாத்துவதற்காக சமர்ப்பிக்கப்படுது. பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் 10 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். சீனாவில் இருந்து சீனசூடம், அகில், சந்தனம், தக்கோலம், லவங்கம், குங்குமம் போன்றவை ஏழுமலையான் திருக்கோவிலுக்காக அனுப்பி வைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானுடைய நகைகள் மதிப்பு 1000 கோடி. இவருடைய நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை. இதனால் ஆண்டுக்கு ஒரு முறை உபரியாக வரக்கூடிய நகைகளை செய்தித்தாள்களில் ஏலமிட்டு விடப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை 12 கிலோ எடை. இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள் தேவை. சூரிய கடாரி 5 கிலோ எடை. பாத கவசம் 375 கிலோ. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாது. இதன் மதிப்பு 100 கோடி அப்படின்னே சொல்லலாம். பக்தர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரங்கள் தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கும் சீர் வஸ்திரங்கள் ஆண்டுக்கு 2 முறை சாத்தப்படுது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் 3 வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சைனாவில் இருந்து புனுகு போன்றவை வரவழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில் வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுவதாகும். அது தவிர மார்கழி மாத அர்ச்சனைக்கு வில்வ இலை உபயோகப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய 3வது கண்ணை திறப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. பல்வேறு சுவாரஸ்யங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில். திருப்பதி பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான அதிசயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு.
அமைஞ்சிருக்கு.
உலகிலேயே பணக்கார கடவுளாக தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்கும் தெரியும். ஆனால் அதை வாழ்க்கையில் உணர்ந்திருப்பவர்கள் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றி வெளிவராத ஆச்சரியமூட்டும் தகவல்கள் நிறையவே இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவருடைய கோவில் பற்றிய தகவலும் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்காக சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய்கள், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருவதாகும். இதன் திருப்பதி அருகில் இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாரும் இங்கு சென்றதும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் இவர் கருவறையின் மைய பகுதியில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவர் வலதுபுறம் ஒரு ஓரத்தில் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்காங்க. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசி நீலாதேவி தன்னுடைய முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி வேண்டியிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேற்றிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பெருமாள் விக்கிரகத்திற்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலைகள் ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண்விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுவது. பல வருடங்களுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த 12 பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு குற்றவாளிகளின் உடலை வெங்கடேச சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்தில் பெருமாள் நேரில் தோன்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழியில முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லை. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலை சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் கூடிய மாலைகள் ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கும். நீரோடையில் சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகளை திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெற்பேடு என்ற இடத்திற்கு தேங்கி நிற்கிறதாக நம்ம காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையில் எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசப்படுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த ஒரு கல்லில் பூசினாலும் அந்த கல்லில் இடிப்பு ஏற்படும். ஆனால் ஏழுமலையானுக்கு 365 நாட்களுமே பச்சை கற்பூரம் சாத்தப்படுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதால் நம்மால் நம்ப முடியாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே 110 டிகிரி பேரன்கீட் வெப்பநிலையில தக்க வைத்து கொண்டிருக்கிறது. திருமலை 3000 அடி உயரத்தில் அமைந்துள்ளதால் மலை முழுவதுமே குளிர் நிலவும். ஏழுமலையானின் உடல் மட்டுமே 110 டிகிரி வெப்பநிலையில சூடாகவே இருக்கு. ஒவ்வொரு நாளும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனி மீது வியர்வை துளிகள் காணப்படும். இவை புரோகிதர் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.